Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒரு ரெட் சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெட் சட்னி பார்த்திங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு செம சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா SivaKalai's World சேனலை subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம அந்த சட்னி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தோடு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்க்கறது தான் ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கிற வெங்காயத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு வரமிளகாயும் ஒரு மூணு காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன் கலருக்காக. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் மிளகாயை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டோட அளவையும் வெங்காயத்தோட அளவையும் சேர்த்துக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம சுடு தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாயை மட்டும் அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஊறுனுச்சு அப்படின்னா சீக்கிரமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அதனால நம்ம நல்லா சுடு தண்ணியில் வந்து இந்த மிளகாயை மட்டும் ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நான் அதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய ரெட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். வாங்க அதை பார்க்கலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு இதில் நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்த்துக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது. நம்ம எதையுமே வதக்கலை, அதனால் அந்த தாளிப்போடு சேர்த்து அந்த சட்னியும் சேர்த்து லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச சட்னியை இது கூட சேர்த்துக்கலாம். அப்படியேவும் சாப்பிடலாம். வதக்கி சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டோட ஸ்மெல்லு, பச்சையாக இருக்கிற அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டோட ஸ்மெல்லு. நல்லெண்ணெய் மட்டும் இந்த சட்னிக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் எதுவும் தெரியாது. இந்த சட்னியை ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த சட்னியை நீங்களே செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சட்னி வந்து நீங்கள் லாங் ட்ரிப்புக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ஒன் வீக்கு கூட இந்த சட்னி அப்படியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் share பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.